மீன் மேக்கர் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பாருங்கள். இஞ்சி பூண்டு விழுது நல்லா நல்லா தட்டி வச்சுக்கிட்டோம். வச்சுக்கின்னு வந்து பச்சை மிளகா கீனி வச்சுக்கணும், ஒரு 4 மிளகா. அடுத்தது வந்து வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுக்கணும். தக்காளி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு அரை லெமன் எடுத்து வச்சுக்கணும் கட் பண்ணி. கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி அதுக்கு பட்டை லவங்கெல்லாம் போட்டு, எண்ணெய் நல்லா சூடான பிறகு பட்டை லவங்கம் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே என்ன பண்ணால் மீன் மேக்கரை வந்து நல்லா சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அந்த மீன் மேக்கர் நம்ம எந்த அளவுக்கு யூஸ் பண்ண போகிறோமோ மீன் மேக்கரை அது ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா சுடு தண்ணி ஊற்றி அதை நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா அப்படியே பொது பொதுன்னு ஊறின மாதிரி நல்லா வெந்த மாதிரி ஆகிடும். பாதி வேக்காடு வெந்த மாதிரி ஆகிடும் மீன் மேக்கர். வெந்துச்சுனாக்கா நமக்கு ஃப்ரைட் ரைஸுக்கு டக்குன்னு ரெடி ஆகும். அதேமாரி வந்து சாதம் நம்ம எந்த அரிசியில் வேணாலும் சாதம் வடித்து ரெடி பண்ணிக்கணும் முன்னாடியாகவே. உனக்கு பாசுமதி ரைஸ் வேணுனாலும் வேக வச்சு சாதம் நல்லா நெத்தாட்டம் வடிச்சிக்கணும். இல்லை வீட்டில் என்ன சாப்பாடு செய்கிறோமோ நம்ம அந்த அரிசியில் கூட சாதம் நல்லா கொஞ்சம் நெத்தாட்டம் சாதம் வடித்து வச்சுக்கணும். வடித்து சாதம்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அப்புறம் வந்து வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சு கடாய் வச்சு மசாலா ரெடி பண்ணணும். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச பிறகு பட்டை லவங்கம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இஞ்சி பூண்டு விழுது நம்ம தட்டி வச்சுக்கிறோம் பாருங்கள். அரைச்சி ஊற்றக்கூடாது, தள தளன்னு தண்ணியாகிடும். இஞ்சியும் பூண்டையும் நல்லா தட்டி வச்சுக்கணும். அதை எடுத்து அந்த எண்ணெய்க்குள்ளார போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு அதை பொரிய விடணும். நல்லா நல்லா பொரிஞ்சு வந்ததுனா தான் பச்சை மிளகா நம்ம கீனிட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். நம்ம காரம் நம்ம எந்த அளவுக்கு காரம் சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா கம்மியாகவே போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டுக்க வேண்டியதுதான். பச்சை மிளகா போட்ட உடனே பச்சை மிளகா நல்லா கொஞ்சம் வதங்கின உடனே வெங்காயம்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா நல்லா வதக்கி விட்டுக்கணும். அப்புறமா கொஞ்சம் தக்காளி போட்டு தக்காளியும் கொஞ்சம் வதங்க விட்டு நல்லா வதக்கிக்கணும்.
வதக்கிக்கிட்டு தக்காளி போடணும். வெங்காயம் தக்காளி, வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிடுச்சுனா தான் அப்புறம் வந்து தக்காளி போடணும். புளிப்புக்கு தக்காளி கொஞ்சமாக தான் போட்டுக்கணும். அப்புறம் லாஸ்ட்டில் அந்த மசாலாவிலே ஒரு அரை லெமன் புழிஞ்சி விட்டுக்கணும். மசாலாவிலே புழிஞ்சி விட்டு ஒரு 10 நிமிஷம் கடாய் மூடி வேக வைக்கணும். அது வெறும் மீன் மேக்கர் போட்டால் ஏற்கனவே பாதி வெந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து மீன் மேக்கரு மறுபடியும் அந்த எண்ணெய்க்குள்ளார அந்த மசாலா கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ மசாலா எல்லாமே போடணும். வெங்காயம் தக்காளி வதங்கினதுல மீன் மேக்கர் போட்டாச்சு. அடுத்தது வந்து நம்ம குழம்பு மிளகா பொடி நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் பாருங்கள், அந்த மிளகா பொடியை ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். அந்த குழம்பு மிளகா பொடி ஒரு ஸ்பூன் போட்டு அடுத்தது வந்து நம்ம சில்லி மிளகா பொடி இருக்கும் பாரு, சில்லி பவுட்ரு. அது திட்டமாக காரம் அதிகமாக இருக்கும். அது சும்மா ஒரு அரை ஸ்பூன் போட்டால் கூட போதும் காரம். அது சில்லி பவுட்ரு போட்டு அடுத்தது வந்து தனியா பவுட்ரு, மல்லி பவுட்ரு இருக்கும் சொல்லுவீங்களே அதில், அந்த மல்லி பவுட்ரு தான் அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். மல்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டு பெப்பர் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டால் போதும். மிளகு பொடி பெப்பர் அது ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு கொஞ்சம் கலராக இருக்குன்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கணும். சிக்கன் மசாலா இருந்தால் ஃப்ரை பண்ணுற மசாலா இல்லை குழம்பு மசாலா எது இருந்தாலும் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டால் போதும். சிக்கன் மசாலா பொடி, மசாலா பொடியெல்லாம் போட்டு நம்ம உப்பு ஏற்கனவே சாதம் வடிக்கும் போது அதில் கொஞ்சம் உப்பு போட்டு வடிச்சிருப்பீங்க இல்லைங்களா, அதனால் இதுக்கு திட்டமாக உப்பு போட்டால் போதும். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா கடாயை மூடி தண்ணி கிண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. அப்படியே அதிலே இருக்கும் மீன் மேக்கர்லேயே தண்ணி. அப்படியே மசாலாலாம் போட்டு நல்லா நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. சாஃப்டாக வெந்துடும் அந்த மீன் மேக்கரு. வெந்த பிறகு தான் கடாயை திறந்து அந்த மசாலாவில் ஒரு அரை லெமனை புழிஞ்சு விட்டுட்டு நல்லா கிண்டிட்டு அப்புறமா சாதம் தள்ளி போட்டு கிளற வேண்டியது. அவ்வளோதான். சாதம் சிம்பிளாக சீக்கிரம் முடிஞ்சிடுச்சு வேலை.
நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்து செஞ்சுக்க வேண்டியது தான். கொஞ்சமாக வேணாலும் செஞ்சுக்கலாம், நிறைய வேணாலும் செஞ்சுக்கலாம். டக்குன்னு ஆகிடும். சாதம் மட்டும் கொஞ்சம் நெத்தாட்டம் வடிச்சுக்கணும். நெத்தாட்டம் வடிச்சிக்கணும்னா சூப்பராக இருக்கும் சாதம். மீன் மேக்கர் தொட்டுக்க அதிலே இருக்குது பாருங்கள், வேறு எதுவுமே தொட்டுக்க வேண்டாம் அதுக்கு. அது மீன் மேக்கர் நல்லா வெந்துடுச்சா அப்படியே சாதத்தை கூட அப்படியே எடுத்து எடுத்து கடிச்சிக்கின்னு சாப்பிட வேண்டியதுதான். பாசுமதி ரைஸ் இருந்தாலும் அதில் செய்யலாம். இல்லை வீட்டில் நம்ம சமைக்கிற அரிசி புழுங்கல் அரிசி இருந்தாலும் அதிலேயும் சோறு வடித்து போட்டு அவசரத்துக்கு டக்குன்னு செஞ்சுக்கிறது. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எந்த குறை இருந்தாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸ்டடி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வீடியோ அந்த மாதிரி போடுறது உங்களுக்கு வரும். லைக் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.